பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்ணாடி அடுப்புங்க. இப்போ நம்ம கண்ணாடியை கழட்டியிருக்கோம். ஏன் கழட்டியிருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த கார்க், அதாவது வால்வு, இந்த வால்வு வந்து ஆன் ஆஃப் பண்ணுற வால்வு வந்து மேலே வந்து என்ன இருக்குது அப்படின்னாக்கா கட்டாயி போச்சு. இந்த இடம் வந்து கட்டாயிருக்கு.
ம் அதான் இந்த
பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஆகாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தூக்கி போட தேவையில்லை. அதுக்காக வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி வரும். இதை நம்ம வாங்கி அழகாக ஃபிட் பண்ணிட்டோம்னா.
ஸோ இதான் வந்து கண்ணாடி அடுப்புக்குள்ளே த்ரீ பர்னரில் வரக்கூடிய ஆட்டோமேட்டிக்கு வால்வ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வால்வு வந்து ஒரு சில இடத்துல வந்து ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு சேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து அடுப்பு வந்து புது அடுப்பு மாதிரி மாறிடும். இது மொத்தமாகவே பார்த்தோம்னா ஒன் டூ அண்டு த்ரீ மூணு இடத்துலையுமே வந்து ஒன்று தான். ஸோ நிப்பிள் சைஸு மட்டும்தான் மாறும். ஸோ இதை நீங்கள் மாற்றிட்டீங்கனாவே போதும். இதை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம டெமோ காட்டுறோம். ஃபிட்டிங் போட்டதுக்கப்புறம் அழகாக எரியுது, ஆட்டோமேட்டிக் ரெடி ஆகிவிட்டது.